மீன ராசியில குரு பகவான், உங்க ஜாதகத்துல பிறவி ஜாதகத்துல மீன ராசியில குரு பகவான் இருக்காரு வச்சுக்கோங்களேன். குரு பகவானுக்கு ரெண்டு ஆட்சி வீடுகள், ஒன்று தனுசு, இன்னொன்னு மீனம். அப்ப மீனத்துல குரு பகவான் இருக்காருன்னா தன்னுடைய சொந்த வீட்டில் அவர் அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த குரு பகவானுக்கு ரொம்ப பலம் அதிகம். அங்க ஒரு நல்ல ஒரு ஆலோசகர், நல்ல ஒரு வழிகாட்டி, நல்ல ஒரு மதகுரு எல்லாமே மீனத்துல குரு இருந்தா இந்த நல்ல குணங்கள் எல்லாம் வந்து. ஆனா எப்படி கேட்டீங்கன்னா, மீனத்திலே குரு பகவான் இருக்காரு, உங்களுக்கு மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்க லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல அந்த குரு பகவான் ஆட்சியாக இருக்கிறார். எப்படிப்பட்ட குரு பகவான்? உங்க பாக்கியாதிபதி அந்த குரு பகவான் தான். உங்க 12ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான் தான். அப்ப வெளிநாட்டுல ஒரு உயர் பதவியில நீங்கள் இருப்பீர்கள் அப்படின்னு அர்த்தம். இன்னும் உங்களுக்கு எளிமையா சொல்லணும்னா, சொந்த ஊரை விட்டுட்டு வெளி ஊர்ல, வெளி மாநிலத்துல, வெளி தேசத்துல நீங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருக்கிற போது ஒரு உயர்நிலை வந்தே தீரும். அங்க டாப் பொசிஷன்ல நீங்க இருப்பீங்க. அந்த ஊருடைய செல்வந்தர்கள், பணக்காரர்கள் லிஸ்ட் எடுக்கும் போது அதில் ஒருவராக நீங்கள் இருப்பீங்க. அந்த குரு பகவான் அப்படிப்பட்ட செல்வந்தர்ங்கிற நிலையை தரார், கோடீஸ்வரங்கிற நிலையை தரார். சில பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல